மார்ஜியானா, ஆடுவதற்கென்றே பிறந்தவள் நீ. ஆஹா, காஷ்மீர் கம்பளம் உன் உடல்,
யார் காலிலும் மிதிபட நான் தயாராக இல்லை.
தொட்டால் மென்மை தரும் பட்டு உன் மேனி.
பிறர் மேனியை அலங்கரிக்க எனக்கு பிடிக்க.
கேள் மார்ஜியானா, வைரம் மகுடத்தில் இருக்க வேண்டும், மண்ணில் அல்ல. பாடி பிச்சை கேட்டு நீ ஆடித் திரிவதை விட அமீர் காசிம் கானின் அந்தப்புறத்தில் ஆடினால் பகட்டான மாளிகையில் படாடோபமாக வாழலாம்.
<laughs> சுதந்திரமாக சுற்றும் கிளிக்கு தங்க குண்டை காட்டுகிறார் இந்த தாராளக்காரர். ஐயா சாஹேப், மாளிகையின் பூனை கிரையாக இது ஏமாந்த கிளி அல்ல.
மார்ஜியானா, நீ அதிர்ஷ்டத்தை தள்ளுகிறாய்.
இல்லை, ஆபத்தை தடுக்கிறேன். சர்தார்ஜி, மார்ஜியானா மானேதான், அதை போல் மானமும் கொண்டவள். கற்பை விற்று உங்கள் காசிம் கானிடம் அற்பதாசியாக இருப்பதை விட ஏழைகளுக்கு முன் ஆடி பிழைப்பதில் கேடொன்றுமில்லை. உங்கள் அழைப்புக்கு 1000 சலாம். நீங்கள் போகலாம்.
உனக்கு அவ்வளவு திமிரா? அணிந்து விடு.
சர்தார்ஜி, சர்தார்ஜி, டோலக். தப்பு தப்பு, என் பேர் டோலக் இல்லை, ஹமாரா நாம் தௌலத். போலோஜி, ரெண்டு தடவை சொல்லி பாருங்க, தௌலத் தௌலத் போலோஜி. ஐயோ ஐயோ ஐயோ, சர்தார்ஜி சர்தார்ஜி, வேண்டாம் வேண்டாம். காட்டெருமை யானை எதுக்குறான், மானை எதிர்த்து என்னங்க பிரயோஜனம்? முட்டாள். இந்த அக்கிரமத்தை கேட்கிறவங்க யாருமே இல்லையா? அல்லா, இது உனக்கு நல்லா இருக்கா?
அலிபாபா, உன் அண்ணன் வீட்டிலிருந்து துரத்தையும் இன்னும் திமிரடங்கவில்லை.
ஏன் அந்த பெண்ணை அடித்து அவமானப்படுத்துகிறாய்?
அவள் வேலி இல்லாத ரோஜா, யாரு வேண்டுமானாலும் பறிக்கலாம்.
வேலி இல்லாவிட்டாலும் ரோஜாவை பாதுகாக்க முட்கள் இருப்பது உனக்கு தெரியாதா? இதோ பார் முள்படுத்தும் பாட்டு. ஷேர்கான், பாக்தாத் நகர சந்தை பெண் வேட்டை காடல்ல. இந்த அப்பாவிகளை விட்டுவிடு.
எனக்கு கட்டளை கொடு.
வரை உங்கள் ஈனச் செயல்களுக்கு தடை இருந்து கொண்டே இருக்கும்.
அலிபாபா, செல்வத்தை நம்பி செருக்காக இருக்கும் உன் அண்ணன் ஆட்களுக்கு நல்ல புத்தி கற்பித்தாய். ஆண்டவன் உன்னை ஆசீர்வதிப்பார்.
அவர் போறார்.
அலிபாபாஜி, அலிபாபாஜி, என்னங்க நாங்க ரெண்டு பேரும் நன்றி சொல்லணும்னு ஓடோடி வந்தோம். போட்ட சத்தத்தை காதல வாங்காம போய்கிட்டே இருக்கீங்களே.
நல்ல சமயத்தில் வந்து என்னை காப்பாற்றினீர்கள்.
என் கடமைத்தானே செய்தேன்.
உங்களை புகழ்வதற்கு
வார்த்தைகளை தேட வேண்டாம், என்னை புகழ்ந்ததாகவே எண்ணிக்கொள்கிறேன்.
மனசுக்குள்ள என்னென்னமோ உதிக்குது உதைக்குது, ஆனா நாக்கு உதவி செய்யல. அப்படித்தானே மத்தியானம்? அலிபாபாஜி, அலிபாபாஜி, அலிபாபா, அலிபாபா, அலிபாபாஜி, அலிபாபாஜி.
என் வாழ்க்கையிலேயே எனக்காக உதவி செய்த முதல் மனிதர் நீங்கள் தான்.
எனக்கு அதிகமாக பேசி பழக்கம் இல்லை, நான் வருகிறேன்.
உங்கள் வீட்டில் எனக்கு அடைக்கலம் தருவீர்களா?
எனக்கு பெண்களை கண்டாலே பிடிக்காது. அதிலும் ஆண்களை அடக்கியாலும் இந்த கண்களை கண்டாலே எனக்கு ரொம்ப பயம். நான் வரட்டுமா?
துனியாவில பார்க்க முடியாத ஒரு தனியான ஆள்.
அகந்தை பிடித்தவர். பெண்களை கண்டாலே எனக்கு பிடிக்காது. அடடா, என்ன சாகசம்! நடிப்பில் பெண்களை விட ஆண்கள் தான் திறமைசாலிகள்.
இருந்தாலும் அந்த கண் வெட்டும் கழுத்து வெட்டும் ஆண்களுக்கு சுட்டு போட்டாலும் வராது.
நீ சும்மா இரு. வெளிப்படையா எனக்கு கல்யாணம் ஆச்சுன்னு சொன்னா நான் வெட்டியா தின்னுடுவேன். ஏன் இந்த பிரம்மச்சாரி வேஷம் போடணும்?
அவருக்கு கல்யாணம் ஆனா என்ன ஆகாட்டி உனக்கு என்ன? ஒரு ஆணையும் படைச்சு ஒரு பொண்ணையும் படைச்சு அங்கே ஒரு முகபத்தையும் படைச்சுட்டியே. அல்ல, இது உனக்கு நல்லா இருக்கா?
இல்ல,
மத்தியானம் ஆபத்து வருது. சேர்க்கான் வர்றான், சேர்க்கான்.
வரட்டும். இனி எந்த ஆபத்துக்கும் நான் அஞ்ச போவதில்லை.
அஞ்சாம இருந்தா உடம்பு பஞ்சா போகும். வாசிக்கு அலிபாபா வீட்டுக்கு போவோம்.
விடு என்ன, அந்த பகல் வேஷக்காரன் வீட்டுக்கு நான் வரமாட்டேன்.
அரே, பழத்தை கல்ல குரங்கு மாதிரி பாஞ்சு விடுவாங்களே.
நான் அங்கே வரமாட்டேன்.
நான் விட மாட்டேன், விட மாட்டேன், மாட்டேன்.
தௌலத், விடு என்ன, விடு.
பேசாத ராஜா, பேசாத. அலிபாபாஜி, ஷேர்கான், அப்துல்லா எல்லாம் ஆத்தா வர்றாங்க.
அமீர் காசிம் கானுக்கு வரவேண்டிய விருந்து அன்னக்காவடி அலிபாபாவிடம் போகிறது. <laughs> பாவம், தன் சவக்குழியை தானே தோண்டிக் கொள்கிறான் அலிபாபா. வாருங்கள், காசிம் கானிடம் சொல்வோம்.
தௌலத், நீ என்ன வேணும்னு அவமானப்படுத்துற. வழிவிடு
தேகோ பாபாஜி, இந்த சோக்கரியோட போக்கே எனக்கு புரியல. கோபம் ஒரு சமயம், குஷி ஒரு சமயம்.
தௌலத்.
பச்சோந்திக்கு அடிக்கடி நிறம் மாறும், இந்த பெண்களுக்கு அடிக்கடி மனநிலை மாறும்.
ஆனாலும் வார்த்தையில் ஒன்றும் எண்ணத்தில் ஒன்றும் வைத்திருக்க பெண்களுக்கு தெரியாது.
மார்ஜானா, நீ எதை சொல்கிறாய்?
பெண்கள் என்றால் எனக்கு பிடிக்காது, இனிக்காது என்றெல்லாம் அடித்துக் கொண்டே போனீர்களே, அந்த புரட்டு பேச்சு. உதட்டில் தேனும் உள்ளத்தில் விஷமும் வைத்து பேசும் உத்தமரே, சலாம், நான் வரேன்.
மர்ஜானா மர்ஜானா
வழிவிடு, இங்க ஒரு வினாடி கூட இருக்க மாட்டேன்.
மர்ஜானா
என்னண்ணா இது?
அண்ணனா?
யாரண்ணா இவள்?
ஆடலரசி மார்ஜியானா, அரேபியாவின் அழகு ராணி.
அழகி இந்த நாட்டில் சிறைப்படுத்தி விடுவார்களே, இவர்கள் எப்படி அண்ணா தப்பித்தார்கள்?
அயாஷா, மாளிகையின் பல்லிழிப்புக்கு இந்த மாணிக்கம் இசையவில்லை. அமீர் காசிம் கானின் ஆட்கள் நிறைய மகராக்கள் கொடுத்தன இவளை மயக்க மறுத்தார். காசிம் கானுக்கு பணத்திற்கு பின் பலாத்காரம் தானே ஆயுதம், அதையும் பிரயோகித்தான் ஷேர்கான். அப்போது
ஏழைகளின் துணைவன் அலிபாபா வந்தான், எடுத்தான் வாளை.
பீஷ்ணான் அவ்வளவு பேரும் காபரா ஆகி சலேகா, நாங்க இங்க ஆகையா.
அண்ணா, இனிமேல் இவங்களை இங்கேயே இருக்க சொல்வோம். வெளியே போனா விபரீதம் ஏற்படும். என்னண்ணா?
தங்கையின் வார்த்தை இதுவரையில் தட்டி நடந்ததுண்டா அலிபாபா? ஆனால் மார்ஜியானா
நாங்க இங்கதான் இருக்கோம். என்ன மர்ஜானா?
சரி
அக்கா.
ஆயிஷா, இதை போன்ற அன்பை அரும் பண்பை நான் எங்குமே கண்டதில்லை ஆயிஷா.
அக்கா, இனிமேல் உங்களுக்கு எந்த விதமான ஆபத்தும் வராது. இந்த வீடு உங்கள் சொந்த வீடு போல நினைத்துக் கொள்ளுங்கள் அக்கா. புல்புல் புல்புல்,
கூண்டில் அடிச்சிருக்கீங்களா?
ஜோடியா இருக்க?
அது பறவை அல்ல, பொம்பளை.
பொம்பளை. புல்புல் பேருக்கேத்த பொண்ணு, பொண்ணுக்கேத்த உடம்பு, உடம்புக்கேத்த குணம். இங்க நான் விறகு கட்டு தீக்கிறேன்.
ஆமா, காயம்பட்ட இடத்துல ரத்தமே காணுமே.
ரத்தமா? காரா இருந்தா தானே உடம்புல மானாவாரியா ரத்தம் ஓடும். அல்லா அல்லா அல்லா,
இப்ப எப்படி இருக்கு?
சில்லுன்னு இருக்கு.
இருக்கும் சில்லுன்னு. புல்புல், போய் சாயா போடு. சரிம்மா.
எனக்கு சர்க்கரை இல்லாத சாயாதான் பிடிக்கும். நானே போய் போட்டுக்கிறேன்.
சரி.
ஏங்கா, யார் இவரு? உங்க அண்ணாவா?
இல்லை ஆயிஷா, ஆனால் ஒரு அண்ணனுக்கு இருக்க வேண்டிய இரத்த பாசம், அக்கறை, கவனிப்பு எல்லாம் இவரிடம் உண்டு. உலகத்திலே அனாதையாக விடப்பட்ட எனக்கு.
அனாதையா?
ஆமா ஆயிஷா, பெர்ஷியா நாட்டின் பெரும் செல்வந்தராக இருந்த நாங்கள் சுல்தானின் கொடுமைக்கு ஆளாகி அந்த ஊர் விட்டே ஓடி வந்தோம். வரும் வழியில்
சொல்லுங்கள் அக்கா.
கொள்ளை கூட்டத்தார் என் தாயையும் தந்தையும் கொன்று போட்டனர். அவர்களிடமிருந்து தப்பித்த நானும் தௌலத்தும் எப்படியோ பாக்தாத் ஓடி வந்தோம். அது முதல் வயிற்று பிழைப்புக்காக நாடோடியாக நாட்டியமாடி வருகிறேன்.
அவரவர் வாழ்க்கையிலும் ஒரு சோக கதை இருக்கிறது.
உனக்கு என்ன கவலை ஆயிஷா?
பெரிய பணக்காரர் வீட்டில் தான் நாங்களும் பிறந்தோம். ஆனால் அண்ணன் காசிம்கா எங்கள் சொத்துக்களை பறித்துக் கொண்டு பிறகு விட்டு பிழைக்க செய்து விட்டான்.